Hi hello friends, welcome back to Anbin Illam. இப்போ நம்ம சென்னை அனகாபுத்தூரில் இருக்கோம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ 3 வீட்டில் அந்த ஃபஸ்ட்டு வீடும் லாஸ்ட் வீடும் சேல் ஆகிடுச்சு. சென்டராக இருக்கிற ஒரு வீடு மட்டும் இப்போ அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 800 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 2056 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு Ground Floor ஃபுல்லாக பார்க்கிங் வந்துடும். ஃபஸ்ட் ஃப்ளோரில் சிங்கிள் பெட்ரூம், ஹாலு, கிச்சன் வரும். செகண்ட் ஃப்ளோரில் டபுள் பெட்ரூம் வரும். இது வீட்டுடைய ஃபுல் ஃப்ரண்ட் எலிவேஷன் இது. ஸோ சவுத் ஃபேஸிங் பார்த்தது போல் எலிவேஷனும், மெயின் டோர் வந்து East Facing பார்த்தது போல் அமைச்சிருக்காங்க. ஸோ இது வந்து சென்னையில் உங்களுக்கு அனகாபுத்தூர் மெயின் ரோட்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இப்போதைக்கு உங்களுக்கு அனகாபுத்தூர் மாநகராட்சி ஆச்சு, தாம்பரம் மாநகராட்சி. ஸோ நல்ல வசதியான நல்ல ரெசிடென்ஷியல் லொக்கேஷனில் இந்த வீடு இருக்குது. ஸோ Ground Floorல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு பெரிய Car Parking கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட் ரோடுமே நல்லா பெருசாக இருக்குது. சுற்றியுமே நிறைய அப்பார்ட்மெண்ட் எல்லாமே இருக்குது. ஒரு சூப்பரான லொக்கேஷன் தான், ரெசிடென்ஷியல் லொக்கேஷனு. ஸோ இது Car Parking, இது பெரிய கார் பார்க்கிங்காக இருக்குது. ஸோ 800 ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு ஸ்டெப்ஸுக்கு மட்டும் இடம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிவிட்டு மீதி ஃபுல்லாகவே Car Parking கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடம் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ஃப்ளோரில் கேஸ் சிலிண்டர் வந்து இங்கே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கேருந்து நம்மளுக்கு கனெக்ஷன் வந்து இந்த கிச்சனுக்கு கனெக்ஷன் வந்துடும். ஸோ சேஃப்டிக்காக சிலிண்டர் இங்கே ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு இடத்த இங்கே அமைச்சிருக்காங்க. ஸோ நல்ல சேஃப்டியாக இருக்குன்றதுக்காக. இப்போ நம்ம Car Parking ஃபுல்லாக பார்த்துட்டோம். ஸோ 3 வீடுமே இருக்குது இங்கே. தனியாக காம்பவுண்ட் போட்டு இண்டிவிஜுவல் வீடாக இருக்குது. 3 வீடும் சப்டிவிஷன் பண்ணி தனித்தனி வீடாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ சவுத் எலிவேஷனில் ஈஸ்ட் மெயின் டோர் பார்த்த மாதிரி அமைச்சிருக்காங்க. இது சேஃப்டி கேட்டு, இரும்பு கேட்டு. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீ கூட்டில் இருக்குது. ஸோ நல்ல டிசைனில் உங்களுக்கு ஒரு தேக்கு மரத்தில் நல்ல குவாலிட்டியான வுட்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம அங்கே ஃபஸ்ட் ஃப்ளோர் போவோம். இது ஸ்டெப்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிரானைட்லேயும் ஹேண்ட்லிங் பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ பல்லாவரம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து உங்களுக்கு ஒரு 4 to 4.5 kilometre இருக்கும். ஸோ நல்ல ஒரு மெயினான லொக்கேஷனில் உங்களுக்கு ஒரு 5-6 கிலோமீட்டரில் சென்னை ஏர்போர்ட் வந்துடும். பல்லாவரம் NH பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். அனகாபுத்தூர் இப்போ மாநகராட்சி ஆத்தால உங்களுக்கு ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குது. ஸோ இது லிவிங் ஹால் பார்த்தோம். இப்போது லிவிங் ஹாலுடைய ஃபுல் வியூ இது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாயு மூலையில் ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது. வெஸ்டர்ன் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க, வெஸ்டர்ன் டாய்லெட்டு. நெக்ஸ்ட்டு இந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு கிச்சன் இருக்குது. ஸோ சவுத் ஈஸ்ட்டில் ஒரு கிச்சன் பண்ணியிருக்காங்க. நல்லா பெரிய சைஸில் ஒரு கிச்சனாக இருக்குது. நெக்ஸ்ட்டு ஒரு பெட்ரூம், Ground Floorல ஒரு பெட்ரூம் இருக்குது. சரி, ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் இருக்குது. ஸோ இதுதான் அந்த பெட்ரூம். இதுக்கு ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு ஒரு பால்கனியும் கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் நம்ம செகண்ட் ஃப்ளோர் போய் பார்ப்போம். ஸோ சென்னை அனகாபுத்தூரில் மெயின் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஒரு நல்ல ரெசிடென்ஷியல் லொக்கேஷனில் 800 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 2056 ஸ்கொயர் ஃபீட் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. 3 பெட்ரூம் டூப்ளெக்ஸ் டைப் வில்லா இது. ஸோ சவுத் எலிவேஷனும் மெயின் டோர் வந்து ஈஸ்ட் பார்த்தது போல் அமைச்சிருக்காங்க. செகண்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம். ஸோ இப்போ நம்ம மொத்தத்தில் செகண்ட் பெட்ரூம் பார்க்குறோம். ஸோ செகண்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூமும் நல்ல பெரிய சைஸில் தான் இருக்குது. ஸோ இது நியூலி கன்ஸ்ட்ரக்ஷன். இந்த ரூமுக்கான அட்டாச்சு பாத்ரூம் வெஸ்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக டைல்ஸ் வந்து உங்களுக்கு சீலிங் வரையும் ஃபுல்லாக டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ பெயிண்டிங் ஒர்க்லாம் இப்போ தான் பண்ணிருக்காங்க. ஸோ அதனால் உங்களுக்கு பெயிண்டிங் டப்பாலாம் இருக்குங்க. இந்த ரூமுடைய பேக் சைடில் ஒரு சின்ன பால்கனி. இது வந்து உங்களுக்கு last bedroom, master bedroom I think. So நல்லா பெரிய சைஸில் இருக்குது. இதுக்கு ஒரு அட்டாச்சு பாத்ரூம். இந்த ரூமுக்கான balcony, front side balcony. So நல்ல அருமையான லொக்கேஷன் இது. CMDA approved, bank loan வேணாலும் உங்களுக்கு 90% பேங்க் லோன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க அந்த வீடு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு வாட்டி நேரில் வந்து பார்த்துட்டு டேரெக்டாக ஓனர்களை உட்காந்து இதனுடைய ரேட்டை கம்மி பண்ணி பேசி வாங்கிக்கலாம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,05,00,000 வரும். ஸோ ப்ரைஸ் வந்து ஸ்லைட்லி நெகோஷியபிள் தான். இப்போ வீட்டுடைய மொட்டை மாடிக்கு வந்துட்டோம். ஸோ மொட்டை மாடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூலிங் டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ 2 சின்டெக்ஸ் டேங்க் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் லொக்கேஷனில் இருக்குது. ஸோ ப்ரைஸ் வந்து 1,05,00,000, ஸ்லைட்லி நெகோஷியபிள். ஸோ இந்த வீடு வேணும்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.